வரவேற்பதில் பெருமை கொள்கிறது SPARTACUS ACADEMY.
மாணவர்களுக்கு வணக்கம். குடியரசு தின விழாவை முன்னிட்டு வீரதீர செயல்களுக்கான விருது மற்றும் வேளாண்மை துறை சார்ந்து ஒரு சிறப்பை எய்தியவர்களுக்கான விருதுகள், இன்ன பிற விருதுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதை குறித்து இந்த பதிவு அமைகிறது. அடிப்படையில் ஒரு சமூகம் சார்ந்த கருத்தியலை சமூகத்திற்கு ஏதேனும் ஒரு சேவையை செய்யக்கூடியவர்களுக்கான ஒரு பெரும் விருதாக ஆண்டொன்றுக்கு இந்த விருதுகள் வழங்கப்படுகிறது. இது குறிப்பாக வீரதீர செயல்கள் வேளாண்மைக்கான விருதுகளில் அண்ணா பதக்கம், அடுத்ததாக கோட்டை அமீர் பதக்கம், வேளாண்மைத்துறை விருதுகள் ஸ்ரீ நாராயணசாமி நாயுடு அவருடைய பெயர்களில் பெயரில், அடுத்தது காந்தியடிகள் காவலர் பதக்கம், அடுத்ததாக சிறந்த காவல் நிலையங்கள் என்னென்ன தலை சிறந்த காவல் நிலையங்களாக அந்த ஆண்டு சிறப்பாக செயலாற்றினார்கள் என்கிற அடிப்படையில் அந்த விருதுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஸோ இது ரொம்ப அடிப்படையான செய்திகள். அது ரொம்ப கம்பேரிட்டிவாக நம்ம அங்கே பார்க்க போகிறதில்ல. பட் வந்து நம்ம யார் யார் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஸோ அண்ணா பதக்கம் அப்படிங்கிற பதக்கம் மதிப்பிற்குரிய சென்னை மாவட்டத்தினுடைய தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறையில் பணியாற்றுகிற கா வெற்றிவேல் ஐயா அவர்களுக்கு தீயணைப்புத்துறை சென்னை பகுதியை சார்ந்தவர், அந்த அவருக்கு அந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அது குறிப்பாக வந்து அடையார் ஆற்றில் மூன்று பேர் வந்து ஆற்றில் சிக்கிடுறாங்க. அவங்க மூன்று பேரையும் அவர் படையோடு சேர்ந்து அவர் காப்பாற்றினார் என்பதற்காக இந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் பெற்ற ஒரு செய்தி. அடுத்ததாக கோட்டை அமீர் விரு அமை அமீர் பதக்கம், சரிங்களா? கோட்டை அமீர் பதக்கம் அப்படிங்கிற ஒரு விருது அடிப்படையாக மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி, சரிங்களா, மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி அப்பாஸ் அலி ட்ரஸ்ட் என்கிற பெயரில் சொந்தமாக என்ன பண்ணியிருக்காங்க, அவசர ஊர்தியை வைத்திருக்கிறார், பல சமூக சேவைகளை செய்திருக்கிறார். ஸோ அதற்காக கோட்டை அமீர் பதக்கம் என்பது எஸ் ஏ அமீர் அம்சா, அமீர் பதக்கம் அமீர் அம்சாவிற்கு வழங்கப்பட்ட அமீர் அமீர், சரிங்களா? ஸோ அதை ரொம்ப தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கலாம். இங்கே அண்ணா அப்படின்னு சொன்னாலே வெற்றி தான் அப்படிங்கிறது மாதிரி நம்ம ஏதாவது ஐடென்டிஃபை பண்ணி புரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து வேளாண் துறை, வேளாண்மை துறையில் ஸ்ரீ நாராயணசாமி பெயரில் வழங்கப்பட்டிருக்குது, இரா முருகவேல் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது. இவர் வந்து தேனி மாவட்டம் வடுகப்பட்டியைச் சேர்ந்தவர். சரி, சேதம் விளைவிக்கும் பூச்சி நோய்களை கட்டுப்படுத்த ஒரு திருந்திய சாகுபடி முறை, சரிங்களா, திருந்திய நெல் சாகுபடி முறையை அவர் வந்து கையாண்டிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் அவருக்கு இந்த வேளாண்மை துறை விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்து காந்தியடிகள் காவலர் பதக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐந்து பேருக்கு வழங்கப்பட்டிருக்குது. முழுக்க முழுக்க மதுவிலக்கு, கள்ளச்சாராயத்தை தடுத்தல் மற்ற பிற செயல்களில் ஈடுபட்டவர்களுக்கு, குறிப்பாக காவல் ஆய்வாளர், விழுப்புரம் பகுதியினுடைய காவல் ஆய்வாளர் டி சின்ன காமணன் என்பவருக்கும், அடுத்ததாக விழுப்புரம் பகுதியை சார்ந்த கி மகா மார்க்ஸ் என்கிற காவல் நிலையத்துடைய தலைமை காவலராக பணியாற்றக்கூடிய மகா மார்க்ஸ் அவர்களுக்கும், அடுத்ததாக திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதியை சார்ந்த க கார்த்திக், திருச்சி பகுதியை சார்ந்தவர்களுக்கு. அடுத்ததாக இரண்டாம் நிலை காவலர்களாக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய க சிவா, அடுத்ததாக ப பூமாலை ஆகியோருக்கு வந்து இந்த பதக்கங்கள் வழங்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவமான செய்தி. இந்த அப்டேட் நியூஸ் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ சிறந்த காவல் நிலையங்களாக தமிழ்நாட்டில் மூன்று காவல் நிலையங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. ஒன்று மதுரை, மற்றொன்று திருப்பூர், அடுத்ததாக திருவள்ளூர். நன்றி.